அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டில் வருமானம் பத்தலை, கடனாக இருக்குது, பரக்கத்து இல்லை, இந்த மாதிரி நம்ம எவ்வளோ விஷயம் நம்ம பார்க்குறோம். இதற்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? அல்லாஹ்வை நினைவு கூறாமல் இருப்பது மட்டும்தான்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா நம்ம சமைச்சிக்கிட்டு இருப்போம் வீட்டில் பெண்கள், திடீர்னு பார்த்தா குக்கர் வெடிச்சிரும், திடீர்னு கேஸ் வெடிச்சிரும். இந்த மாதிரி சம்பவங்களை நான் எவ்வளவோ நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா? இதுக்கு என்ன காரணம்? அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து எந்த விஷயமும் நம்ம பண்ணோம்னா நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு துணை இருப்பான் இல்லையா? இதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு முறையும் அடுப்பு பற்ற வைக்கும்போது பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லி அடுப்பு பற்ற வைங்க. எண்ணெயில் கடுகு போடும்போது கூட பிஸ்மில்லா சொல்லி போடுங்க. அல்லாஹ் நிச்சயம் அதில் பரக்கத்தை கொடுப்பான். இந்த மாதிரி ஆண்கள் வெளியில் வண்டியில் போகும்போது பிஸ்மில்லாவோட சொல்லுங்கள். பிள்ளை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. யூனிஃபார்ம் போடும்போது, ஷூ போடும்போது இந்த மாதிரி பிஸ்மில்லா சொல்கிறது நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம பழக்கணும். ஒவ்வொரு முறையும் நம்ம அல்லாஹ்வை அழைக்கும் போது அல்லாஹ்வோட துணை நமக்கு எப்போதும் இருக்கும். நீங்களும் எனக்கு துவா செய்யுங்க, நானும் உங்களுக்கு துவா செய்கிறேன்.